ஐயோ வெக்கத்தை பாரு

நானும் என் பிள்ளையும் தனியா அனாதையா கஷ்டப்படும் போது நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணுமா தொண்டையில சிக்கின மீன் முள்ளு மாதிரி நீங்க துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம உங்களை அவஸ்தப்பட வைக்கல என் பேரு சுமத்தியே இல்ல வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன் நீங்க எப்படி நிம்மதியா வாழ்ந்துடுறீங்க காயத்ரிங்க என்ன சொல்ல போறீங்க ஏற்கனவே கல்யாண ஆன விஷயத்த எங்கிட்ட எனக்கு தூரம் பண்ணிட்டீங்களே ஐயோ காயைத்ரி அதை பத்தி எனக்கு சொல்றது சந்தர்ப்பம் கணக்கிலேயே கட்டிவாடு இதுல சொல்ல வேண்டியதானே எங்க என்ன நீ சொல்ல என்ன நீ கல்யாணம் முடிக்கிற மூடுல என்ன பேசவே உடைய உத நேத்துங்க நீங்க என்ன சமாதானமும் சொல்ல எனக்கு இப்ப இல்ல போங்க வெளியே வெளிய போங்க பிரதர் பிரதர் நான் வரும்போதே நோட் பண்ணேன் ஒரு பீலிங் கூடவே இருக்கிறீங்களா வாட்ஸ் மேட்டர் டெல்மே வீட்டில் ஒரு பிரச்சனை

போச்சு எவன்டா நடுவுட்ல பந்த அடிச்சவன் நம்ம பேராண்டி. நீயா? அவன்கிட்ட என்ன கொஞ்சறீங்க? டேய், வாடா இங்க. வேற யாரும் கிடைக்கல. கால் எல்லாம் கோடி போச்சுல. சரி சின்ன மம்மி, வெள்ளதா வெள்ளா உள்ள உளுந்துருச்சு. ஆ, உன் சின்ன மம்மி? நீங்க சின்ன மம்மியை எங்க மம்மி சொல்ல சொல்லுச்சு. ஆமா, உங்க மம்மி பெரிய அவ